மகர ராசி என்பர்களே, சார் இப்போ பார்த்து பத்திரமா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான 3 ராசிகளில் இந்த மகரம், மீனம், மேஷம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான ராசிகளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த 3 ராசியில் இருக்கிறவங்க இப்போ செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வளரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். அந்த வளர்ச்சியை சில விஷயங்கள் தடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். இந்த மகர ராசியில் பிறந்தவங்க நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு ஆட்களாக இருந்தாங்க அப்படின்னாலும் ஃபேமிலியே இவங்க தான் வந்து ஓட்டி கொண்டு வந்திருப்பாங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில நல்ல வருமானம் வந்துட்டு ஒரு காலகட்டமாக இருந்துச்சு. அது சடனாக வந்து ஸ்டாப் ஆச்சு. முதலுக்கே மோசமாகிற அளவுக்கு சின்ன சின்ன ஜர்க்கெல்லாம் நடந்திருக்கும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. இந்த மகர ராசிக்கு வரக்கூடிய 2 வார காலங்கள் எப்படி இருக்க போது, நீங்கள் என்ன செய்யணும், செய்யக்கூடாது, எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. கீழே வந்து ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த லொக்கேஷன் 3 சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகிற அளவுக்கு, அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அக்யூரேட்டாக நீங்கள் வந்து ஃபோன் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரபல ஜோதிடரோட நம்பர் தான் கொடுத்துருக்கேன். சார் என்ன சார் பிரபல ஜோதிடர், யாருக்கு தான் அப்படி பார்த்தாங்க பிரபலம் பிரபலம்னு சொல்றீங்க? நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்கறது, சார் யாரோட நம்பர் இது அப்படின்னு கேட்டிருப்பீங்க. இப்போ சமீபத்தில் நிறைய படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் குறிப்பிட்ட ஒரு 10 படம், எனக்கு தெரிஞ்சே 10 படம். அந்த 10 படத்துடைய முக்கியமான நபர்கள், நீங்கள் ஆக்டர்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ப்ரொடியூசர்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதோட டேரக்டர் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக அவர்கிட்ட மட்டும் தான் கன்சல்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே அது வந்து அப்படியே ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி அப்படியே எல்லாத்துட்டையும் போயிட்டே இருக்குது. இவர்கிட்ட பார்த்தா நல்லா இருக்குன்னு எல்லா சினித்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தரும் அவங்ககிட்ட கேட்டு தான் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அரசியல் பிரமுகர்களும் ஃபோன் மூலமாகவே அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இது நானே கமெண்ட் செக்ஷனில் நிறைய விஷயங்கள் நான் வந்து பார்த்துருக்கேன். நல்லா சொல்லியிருக்காங்க. அடுத்து அப்படியே அக்யூரேட்டாக சொல்லியிருக்காங்க. எப்படி இப்படி சொன்னாங்கன்னே தெரியல, எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவரோட நம்பர் தான் நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு உங்களுக்கு நான் செய்கிற ஒரு ஹெல்ப் பண்ணி வச்சுக்கோங்களேன். ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து ப்ராப்ளத்தை சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். சரிங்க சார், இந்த மகர ராசிக்காரர்கள் இப்போ எப்படி இருக்குது? மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு 2 மாதங்களாக ஒரு அதிக வருமானம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக கொடுத்துருப்பாங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் ஒரு 2 வருடத்துமாக நிறைய கஷ்டங்களை அனுபவித்து ஒரு இழப்பை சந்திச்சு அதுக்கப்புறமேட்டு ஒரு பிறப்பை வந்து சந்திச்சிருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு திருமணமாக வந்துச்சுன்னா திருமணம் ஆகிருக்கும். திருமணம் ஆன பிறகு ஏதோ ஒரு இழப்பை சந்திச்சிருப்பீங்க. அந்த இழப்பை சந்தித்து கொஞ்ச நாட்கள்லேயே ஒரு ஆள் ஆட் ஆகிருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்களை வந்து கடவுள் வந்து எவ்வளோ சோகத்தில் இருந்தாலும் மறுபடியும் உங்களை வந்து அப்படியே கொஞ்சம் சரி பண்ணி கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. கடந்த ஒரு ஒரு காலங்களில் மருத்துவ ரீதியான விஷயங்கள்ல நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. குடும்ப ரீதியான விஷயங்கள்ல அதிகமாகவே பங்கு, உங்களோட பங்கு வந்து அதிகமாகவே இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப ரீதியான ஒரு விஷயங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மகர ராசி. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டங்கள் இருந்தாலும் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்கள் ரொம்ப ஜோதிடத்தெல்லாம் நம்பிட்டு பார்த்துட்டு இருக்க தேவையில்ல. 18 வயசுக்கு உட்பட்டவங்களோட கல்விக்கு நீங்கள் வந்து ஜோதிடத்தெல்லாம் பார்த்து நம்பிட்டு இருக்க தேவையில்ல. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து சரி பண்ணி கொடுத்துடணும்.
உடல் ரீதியான விஷயங்களில் லைட்டாக எந்த ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னாலும் உடனே டாக்டரை பார்த்தோன்னா ஜோதிடத்தை நம்பிட்டு இருக்கக்கூடாது, டிஸ்க்ளைமராகவே சொல்லிடுறோம். அதே மாதிரி இந்த உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒபிசிட்டி டைமு, அந்த ரத்த ஓட்டங்கள் பார்த்து பக்குவமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம், உடலுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும். அதே மாதிரி ஏதாவது இந்த குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது எப்படி சொல்கிறதுனா ரத்த ஓட்டம்னா நரம்பு சம்மந்தப்பட்டது, இந்த குடல் சம்மந்தப்பட்டது, சாப்பிட்ற விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற அர்த்தம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அல்சர் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது, தூக்கமின்மைக்கான காலகட்டங்கள் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் ரீதியான விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் ஜர்க்கடிச்சு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரம். இது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஜீரோ பண்ணாது, நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். இடமாற்றம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இடமாற்றம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாக போயிடும். மற்றபடி உங்களுக்கு டோட்டலாக வந்து தொழில் ரீதியாக ஜீரோ பண்ணாது. எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு லேகை கொடுத்து தொழில் ஏதோ ஒரு இறக்கத்தை கொடுத்து மறுபடியும் ஏற்றத்தை கொடுக்குங்க. நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துச்சு சார், ஆனால் என்ன டக்குன்னு அது நின்றுச்சு அப்படின்னு நினைப்பீங்க. சார் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுத்துச்சு அவ்வளோதானே தவிர பழசுலேருந்து உங்களை வந்து இறக்கலை. ஒரு 100 ரூபா அந்த இடத்துல 200 ரூபாயை வர வச்சுச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த மறுபடியும் 100 ரூபா தான் வருது, அது இறக்கம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த 100 ரூபா உங்களுக்கு கொடுத்து போனஸ் அப்படி தான் எடுத்துக்கணுமே தவிர டோட்டல்லேருந்து உங்களை இறக்கல இல்லை, உங்களோட ரெகுலர் சம்பளத்தை வந்து உங்களை இறக்கல இல்லை. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இந்த மகராசிக்காரர்கள் எடுத்துக்கணும். சரி சார், இதெல்லாம் ஓகே சார், தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இது ஒரு பக்கம் தொழில் ரீதியான விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னாலும் நிறைய மன உளைச்சல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்குது சார். என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு வளர்ச்சி உண்டாக்கலாம் அப்படின்னு நினச்சா வரமாட்டேங்குது சார். இந்த மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, சார் லேண்டு வாங்கலாம்னு ஆசைப்பட்டு ரொம்ப நாளாக பார்க்குறேன், ஆனால் வாங்க முடியல சார் அப்படின்னு இருப்பீங்க. ஆனால் மகர ராசியில் ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. எப்படி நட்சத்திரத்தின் பாலும் சரியாகும், அதே மாதிரி மகர ராசிக்கு ராசியின் பாலும் இருக்குது. இந்த ராசியின் பால் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ராசி சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது இவங்களுடைய பேரில் லேண்டோ இல்லை வீடோ சொத்தோ வாங்குறது அவங்களுக்கு அவ்வளோ செட் ஆகாது. ஒரு சிலருக்கு சொல்கிறேன், இது மகர ராசியில் எல்லாத்துக்குமே சொல்லுங்க, அதுக்கு சண்டைக்கு வந்துடாதீங்க. எப்படி நீ மகர ராசியில் செட் ஆகாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு சண்டைக்கு வந்துடாதீங்க. ஒரு சிலருக்கு இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. பூர்வீக சொத்துக்கள் ஓரளவுக்கு தான் இவங்களுக்கு செட் ஆகும். மகர ராசியில் இருக்கிற 100 பேர் இருக்காங்க அப்படின்னா 90 பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் செட் ஆகாது. இவங்க பேரில் லேண்டோ வீடோ வாங்குறது அவ்வளோவா இவங்களுக்கே செட் ஆகாது. இவங்க வாங்கின வீடுகளோ லேண்டுகளோ எல்லாமே எங்களுக்கு குழந்தைங்க பேரில் வாங்கியிருப்பாங்க, இல்லை மனைவி பேரில் வாங்கியிருப்பாங்க, மனைவி அந்த கணவன் பேரில் வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி இவங்களோட வீட்டில் இருக்கிற வேறு யாராவது ஒரு பேரில் தான் வந்து எல்லாமே சரி பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து அமைஞ்சிருக்கும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. என்ன தான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் ஏதோ ஒரு பேக்கப் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. இந்த மகராசி பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆகிறது விடவே மாட்டீங்க. சார் ஒரு வருமானம் வரல அப்படின்னா அந்த மாதத்தை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத இவங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு வருமானம் வருது வரல அதெல்லாம் அப்புறம், அதை எப்படி சேவிங்ஸில் வைக்கணும். ஒரு அமௌண்ட் வந்துச்சு, அந்த அமௌண்ட் எப்படி சேவிங்ஸில் வைக்கணும், எதில் போட்டு வச்சா சேவிங்ஸ் ஆகும், போஸ்ட் ஆஃபீஸில் போடலாமா, லேண்டு வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, எது வாங்கினா லாஸ் இல்லை, எந்த ஸ்டாக்கில் போட்டால் நல்ல வருமானம், எந்த எஃப்டியில் போடலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் மூலமாக இவங்க வந்து சேவிங்ஸ் உருவாக்கி வச்சுருப்பாங்க. ஒரு வருஷம் வருமானம் வரல அப்படின்னாலும் இவங்க கவலைப்படுவாங்களே தவிர, ஆனால் இவங்களை காப்பாற்றிக்கிற அளவுக்கு பேக்கப் இருக்கும். இல்லை சார் நீங்கள் சொல்கிறதுனா இல்லை உண்மை இல்லை பொய் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்டு மகர ராசியாக இருக்காங்க இல்லை வேறு எங்கே இருக்காங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்டுகிட்ட கேளுங்க.
சார் இந்த மகராசிக்காரன் எப்படிப்பட்டவன்னு கேளுங்க. ஃப்ரெண்டு தான் உண்மையை சொல்லுவான். அவன் சொல்லுவான், ஐயோ இந்த ஆள் காசு வரல காசு வரலங்கிறான், ஆனால் எப்படி ஃபேமிலி ஓட்டுறானே தெரில, அது பிரச்சனை இது பிரச்சனைங்கிறான், ஆனால் எப்படி லேண்டு வாங்கினான்னு தெரில, காசே இல்லைங்கிறான், எப்படி சேவிங்ஸ் பண்ணி வச்சான்னு தெரில அப்படிம்பாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து சேவிங்ஸ் அதிகமாக பண்ணுவீங்க. தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் குறைச்சி பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள் நீங்கள். ஒரு 10 ரூபா செலவானாலும் இது ஏன் அங்கே தேவையில்லாமல் செலவாகுது அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு ஆட்கள் நீங்கள். இந்த மகர ராசி மகர லக்கணம் இருக்கிறவங்களாம் இந்த கஞ்சத்தனம் கொஞ்சம் இருக்கும். இந்த கஞ்சத்தனம் கூட சொல்ல முடியாது, சேவிங்ஸுக்கான ஒரு முக்கியமான விஷயம். மற்றவங்க பண்ணுற ஆடம்பரத்தை தவிர்த்து ஒரு முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிறது உங்களுடைய சேவிங்ஸுக்கான விஷயம். சரி சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், இனி வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, இந்த 2 வார காலங்கள் எப்படி நம்மளுக்கு வந்து உயர்வை தரப்போகுது அப்படிங்கிறவங்களுக்கு, சார் இந்த 2 வார காலங்கள் உங்களுக்கு ஏற்கனவே இருந்த நார்மலான வருமானம் வந்தாவே போதுங்கிற ரேஞ்சில் நீங்கள் வந்து வந்திருப்பீங்க. ஒரு சின்ன சர்க்கிள்கள் மூலமாக பல இது வந்தாவே போதும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்திருப்பீங்க. அதே மாதிரி சில கண்ணு படுற தருணம், இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்ணு படுது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ஆடம்பரமாக செய்யக்கூடிய விஷயங்கள்னால கண்ணு பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் சுற்றி போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் கல்வி ரீதியான விஷயங்களுக்கோ இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு டாப் லெவல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரட்டாக செய்கிறது ரொம்பவே நல்லது. அதை ஒரு ஆடம்பரமாக பண்ணி அதை ஒரு பில்டப் பண்ணி நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு பண்ணுறதை விட அதை கொஞ்சம் சைலண்ட்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதுதான் வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமாக தெரியுதுங்க. அதே மாதிரி இந்த மகர ராசிக்காரர்கள் எதை செய்யணும், இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள், நீங்கள் தொழில் செய்கிறீங்க, லேண்டு வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, வேற எங்கள் பேரில் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒரு ஒய்ஃபோ இல்லை பையனோ எங்கள் பேரில் வாங்குறதெல்லாம் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. உங்கள் பேர்லேயே வாங்குறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்குது, அதை சரி பார்த்துட்டு ஈஸி செக் பண்ணிவிட்டு எல்லாம் பார்த்து வாங்க. வாகன ரீதியான விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா பார்த்து வண்டி வாங்க. அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது வாகனத்தை வந்து டிரைவ் பண்ணுறதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக கொடுக்க வேண்டிய காலகட்டம். அந்த வாகனத்தை யாருக்காவது கொடுக்குறீங்க, உங்களோட வண்டி வந்து ஓடிட்டு லிஃப்ட் கேட்டு போயிட்டு வரான், கொடுக்குறாங்க அது வரைக்கும் போயிட்டு வர அப்படின்னு கேட்குறான், இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்களே வாகனத்தில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா லாங் டிரைவ் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள்லாம் வண்டியில் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக சேஃப்டியாக கூட்டு போயிட்டு வரணும். உங்களை நம்பி வரவங்கள பத்திரமா கூட்டு போயிட்டு வரணும். தேவையில்லாமல் ரோட்டில் யாரோ போயிட்டு இருக்காங்க லிஃப்ட் கொடுக்குறேன்னு போனோம், அவன் தூங்கி வண்டியில் போயிட்டு போது தூங்கிட்டான், வண்டியை ஆட்டிட்டான், அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது தேவையில்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் நன்மை அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்கள் பல நேரத்தில் உங்களுக்கு வந்து வேறு மாதிரி திருப்பி விடலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு யாராவது சின்னதாக ஒரு விஷயம் சொன்னாவே உங்களுக்கு வந்து கருக்குன்னு இருக்கும், மனசில் ஏற்றுக்க முடியாத ஒரு வழி வந்து உங்களுக்கு உண்டாகும். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் உங்கள் முன்னாடி யாராவது கொஞ்சம் ஏற்று பேசினாவோ உங்களை ஏதாவது கஷ்டமாக பேசினாவோ உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை தான் இது பண்ணுவீங்க. அது ஒருத்தன் பேசிட்டான் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க, அவன் அப்படி சொல்லிவிட்டானே அப்படி சொல்லிவிட்டானே அப்படின்னு. ஏன்னா அதெல்லாம் ஏற்றுக்காத ஒரு ஆட்கள் நீங்கள், மற்றவங்களோட பிரச்சனைக்கு போகாத ஒரு ஆட்கள் நீங்கள். அதாவது இந்த மகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதுக்கு நம்மளுக்கு ஊர் வம்பு, எதுக்கு நம்மளுக்கு வீண் வம்பு அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தாலும் மனசு வந்து உறுத்திட்டே இருக்கும். உங்கள் கூட பழகிறவங்களோ இல்லை உங்களோட நம்பி வரவங்களோ எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் நீங்கள் வந்து எப்பவுமே பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஆட்கள் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. இதுக்கு மேலேயே நீங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எப்பவுமே வந்து திருப்பதி ஏழுமலையான் தான். உங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வமும் திருப்பதி ஏழுமலையான் தான். திருப்பதி ஏழுமலையானோட வழிபாடு மிகப்பெரிய நன்மை கொடுக்கக்கூடிய வழிபாடுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திருப்பதி ஏழுமலையான் நீங்கள் போய் வணங்கினாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தே வணங்குனீங்க அப்படின்னா ஓம் திருப்பதி ஏழுமலையானை போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானை போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானை போற்றி அப்படின்னு மறக்காமல் வணங்குங்க. நீங்கள் உங்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் புளி சாதம் அல்லது தயிர் சாதம் இது இரண்டில் ஏதோ ஒன்று வந்து அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அது மூலமாக பல நன்மைகள் உண்டாகும். அதே மாதிரி நீங்கள் வந்து வீட்டிலே இருக்கீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களோட குலதெய்வம் வந்து எப்போவுமே வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல உறுதுணையாக இருக்கும். அடுத்து என்ன செய்யணும் செய்யக்கூடாத வழி நடத்தி கொண்டு போகிறது இந்த குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை உண்டாகும். இந்த 2 வாரத்தில் சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த சர்க்கிள் கொஞ்சம் சமாளித்து மேலே வந்துட்டீங்க அப்படின்னா எப்பவும் போல் வருமானம் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பழசை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வருமானம் ஓரளவுக்கு தான் இருக்கும். ஆனால் வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் சரியாக போயிடும். உடல் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு நான் முன்னாடி சொன்ன விஷயம், அதை பண்ணிடுங்க. இது பரிகாரம் அப்படின்லாம் சொல்ல, அந்த திருப்பதி ஏழுமலையான வணங்குறதும், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு போய் ஆஞ்சநேயர் கோயிலாகவே இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு ராமர் திருவடி கண்டிப்பாக முன்னாடி வச்சுருப்பாங்க. கடவுள்கிட்ட வழிபட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம் அல்லது புளி சாதம் கொடுத்து நீங்கள் வணங்கி வாழ்த்து விட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இதுதான் வந்து முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம். இது உண்மை அப்படின்னா மறக்காம உண்மை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்கள் உண்மை தான் அப்படின்னா உண்மைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் அதில் ஆல் அப்படிங்கிறது கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.